நடிகன் நாடாள ஆசைப்படலாமான்னு ஒரு காலத்துல கேட்டாங்க. அப்படி ஆசைப்பட்டா என்ன தப்புன்னு கேட்டவர் mgr. கேட்டதோட நிறுத்தாம அரசியல் கட்சி ஆரம்பிச்சு முதலமைச்சர் நாற்காலியில உட்கார்ந்து மாஸ் காட்டினாரு mgr. அப்படி mgr ஜெயிச்ச மாதிரி நாமளும் ஜெயிச்சு முதலமைச்சர் பதவிக்கு வந்துடலான்னு ஆசைப்பட்ட நடிகர்கள் பல பேரு. அப்படி ஆர்வமும் ஆசையுமா அரசியலுக்கு வந்து கட்சி ஆரம்பிச்ச நடிகர்கள்ல ரெண்டே பேர் தான் ஆட்சியே பிடிச்சிருக்காங்க. மத்த அத்தனை பேருமே அட்ரஸே தான் தொலைச்சிருக்காங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும்தான் விதி விலக்கு. அப்படி முதலமைச்சர் கனவோட அரசியல் கட்சியை ஆரம்பிச்சவங்களோட பட்டியலை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம Mr Politics யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம கட்சி ஆரம்பிச்ச நடிகையும் இதுல இருக்காங்க. அவங்களும் யாருன்றதை இந்த வீடியோல பாத்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
mgr ஆரம்பிச்ச கட்சியோட பேரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சியோட பேரை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு மாத்தினாரு mgr. அந்த கட்சியை தமிழ்நாட்டுல மட்டுமில்ல, பக்கத்து மாநிலமான பாண்டிச்சேரியிலும் ஆளுங்கட்சியா மாத்தினார் mgr. எம்ஜிஆருக்கு அடுத்தபடியா அரசியல் கட்சி ஆரம்பிச்ச நடிகர் எஸ் எஸ் ஆர் என்கின்ற எஸ் எஸ் ராஜேந்திரன். அதிமுகல எம்ஜிஆருக்கு நெருக்கமா இருந்த எஸ் எஸ் ஆர் தனக்கு போட்டியிட வாய்ப்பு தரலன்னு சொல்லி தனி கட்சி ஆரம்பிச்சாரு. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல அவர் ஆரம்பிச்ச கட்சியோட பேரு mgr எஸ் எஸ் ஆர் புரட்சி கழகம். ஆனா அந்த கட்சியை நடத்த முடியாம ஒதுங்கிட்டாரு எஸ் எஸ் ஆர். மக்கள் திலகம் mgr அரசியல் கட்சி ஆரம்பிச்ச மாதிரி நடிகர் திலகம் சிவாஜி கணேசனும் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு. காங்கிரஸ் கட்சியில இருந்த சிவாஜி திடீர்னு அங்கிருந்து வெளியேறி தமிழக முன்னேற்ற முன்னணின்னு தனி கட்சி ஆரம்பிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தேர்தல்ல நின்னாரு. ஆனா அவரோட கட்சியும் ஜெயிக்கல, அவரும் ஜெயிக்கல. அதனால சிவாஜியோட கட்சி அடுத்த கட்டத்துக்கு நகரல. சிவாஜி கட்சி ஆரம்பிச்சப்போ mgr ஆரம்பிச்ச கட்சி ரெண்டா உடைஞ்சிடுச்சு. அதுல அதிமுக ஜே பிரிவை முன்னாள் நடிகை ஜெயலலிதா வழி நடத்தினாங்க. அதிமுக ஜா பிரிவை முன்னாள் நடிகை ஜானகி mgr வழி நடத்தினாங்க. பிறகு ஜெயலலிதா அணியும் ஜானகி அணியும் சமாதானமானதால ஒருங்கிணைந்த அதிமுக ஜெயலலிதாவோட கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு. நடிகர்கள் மட்டுமே அரசியல் கட்சி ஆரம்பிச்ச சமயத்துல இயக்குனர் கே பாக்யராஜ் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஆச்சரியத்தை கொடுத்தாரு. எம்ஜிஆரோட தீவிர ரசிகரான பாக்யராஜ் திடீர்னு mgr மக்கள் முன்னேற்ற கழகம்னு தனி கட்சி ஆரம்பிச்சாரு. ஏதோ ஒரு ஆசையில கட்சி ஆரம்பிச்சாலும் அது ஜெயிக்குமாங்கிற சந்தேகம் வரவே சட்டுன்னு சுதாரிச்சு தேர்தல் பக்கம் போகாம ஒதுங்கிட்டாரு.
இயக்குனர் பாக்யராஜ் மாதிரி அரசியல் கட்சி ஆரம்பிச்ச இன்னொரு இயக்குனர் டி ராஜேந்தர். தாயக மறுமலர்ச்சி கழகம்னு தனி கட்சி ஆரம்பிச்ச டி ராஜேந்தர் பர்கூர் தொகுதியில ஜெயலலிதாவை எதிர்த்து போட்டியிட்டு பரபரப்பை கிளப்பினாரு. ஆனா ஜெயிக்க முடியல. பிறகு கட்சியை திமுகவுல இணைச்சு எம்எல்ஏ ஆனாரு. திரும்பவும் திமுகவுல இருந்து வெளியேறி லட்சிய திமுகன்னு தனி கட்சி ஆரம்பிச்சாரு. அந்த கட்சி எந்த ஒரு தேர்தலையும் ஜெயிக்கலனாலும் கூட தொடர்ந்து கட்சி நடத்துறாரு டி ராஜேந்தர். எம்ஜிஆரை தவிர கட்சி ஆரம்பிச்சவங்க எல்லாம் தோத்து போன சமயத்துல கட்சி ஆரம்பிச்சு எதிர்கட்சி தலைவர் பதவி வரைக்கும் வந்தவர் vijayakanth. அவர் ஆரம்பிச்ச தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டாயிரத்தி ஆறு தேர்தலில் நின்னுச்சு. அவர் மட்டும் ஜெயிச்சு சட்டமன்றத்துக்கு போனாரு. இரண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சு எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்தாரு. அதன் பிறகு தேர்தலில் தோக்க ஆரம்பிச்ச கட்சி கொஞ்சம் கொஞ்சமா சுருங்கி போச்சு. vijayakanth மாதிரி கட்சி ஆரம்பிச்ச நடிகர்கள்ல சரத்குமாரும் ஒருத்தர். அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சின்னு தனி கட்சி ஆரம்பிச்சு இரண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சாரு. அந்த தேர்தலில் சரத்குமார் கட்சிக்கு ரெண்டு எம்எல்ஏக்கள் கிடைச்சாங்க. அதுல சரத்குமாரும் ஒருத்தர். அதன் அதன் பிறகு சரத்குமார் கட்சிக்கு தேர்தலில் எந்த வெற்றியும் கிடைக்கல. அதனால இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தன்னோட சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைச்சிட்டாரு. அரசியல் கட்சி ஆரம்பிச்ச நடிகர்கள்ல நவரச நாயகன் கார்த்திக்கும் காமெடி நடிகர் கருணாசும் முக்கியமானவங்க. ஆரம்பத்துல அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியோட தமிழ்நாட்டு தலைவராக இருந்த கார்த்திக் பிறகு நாடாளுமன்ற மக்கள் கட்சின்னு தனி கட்சி ஆரம்பிச்சு அதிமுகவோட கூட்டணி வைக்க போறதா சொன்னாரு. ஆனா கார்த்திக் கட்சியை ஜெயலலிதா கண்டுக்கல. பிறகு மனித உரிமை காக்கும் கட்சின்னு இன்னொரு கட்சியை ஆரம்பிச்சாரு கார்த்திக். ஆனா அந்த கட்சியோட இப்போதைய நிலைமை என்னன்னு கார்த்திக் தான் சொல்லணும். காமெடி நடிகர் கருணாஸ் ஆரம்பிச்ச கட்சியோட பேரு முக்குலத்தோர் புலிப்படை. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் கருணாசுக்கு ஒரு சீட்டு கொடுத்தாரு ஜெயலலிதா. இரட்டை இலை சின்னத்துல ஜெயிச்சு எம்எல்ஏ ஆனாரு கருணாஸ். அதன் பிறகு அவரோட கட்சி ஜெயிக்கலனாலும் கூட தொடர்ச்சியா கட்சி நடத்துறாரு கருணாஸ். ஹீரோக்களும் காமெடியன்களும் கட்சி ஆரம்பிச்ச மாதிரி வில்லன் நடிகர் மன்சூர் அலிகானும் கட்சி ஆரம்பிச்சாரு. ஆரம்பத்துல பாமக, பிறகு புதிய தமிழகம் கட்சி, அப்புறம் நாம் தமிழர் கட்சின்னு இருந்த மன்சூர் அலிகான் ஒரு கட்டத்துல தமிழ் தேசிய புலிகள் கட்சின்னு தனி கட்சி தொடங்கி நடத்திக்கிட்டு வராரு. ஹீரோ, வில்லன், காமெடியன் வரிசையில சினிமா டைரக்டர் ஆரம்பிச்ச கட்சின்னு சீமான் ஆரம்பிச்ச நாம் தமிழர் கட்சியை சொல்லலாம். உண்மையை சொல்லணும்னா சீமானோட முக்கிய அடையாளம் சினிமா கிடையாது. அவர் பேசின கொள்கைதான் சீமானோட அடையாளம். தமிழ் தேசிய அரசியல் பேசின சீமான் நாம் தமிழர் கட்சியை ஆரம்பிச்சு திமுக அதிமுகவை எதிர்த்து தேர்தலில் நின்னு கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட் வாக்கு வங்கியோட பெரிய கட்சியில ஆரம்பிச்சு புதிய கட்சி வரைக்கும் எல்லாருக்கும் சவால் விட்டுட்டு இருக்காரு சீமான்.
எப்போ வருவார், எப்படி வருவார்னு தமிழ்நாட்டு மக்கள் ஆவலோட எதிர்பார்த்த நடிகர் ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க முடிவை அறிவிச்சு ஆச்சரியத்தை கிளப்பினாரு. பிறகு உடல்நிலையை காரணம் காட்டி பின்வாங்கிட்டாரு. ஆனா அரசியல்ல இருந்து ரொம்ப தூரம் விலகி இருந்த கமல்ஹாசன் திடீர்னு இரண்டாயிரத்தி பதினெட்டுல மக்கள் நீதி மய்யத்தை ஆரம்பிச்சு ஆச்சரியத்தை கொடுத்தாரு. இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் நாலு பர்சன்ட் வாக்குகளை வாங்கின கமல் கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெறும் ரெண்டரை பர்சன்ட் தான் வாக்கு வாங்குச்சு. அந்த தேர்தலில் கமல்ஹாசனே தோத்து போனாரு. அப்புறம் திமுக கூட்டணிக்கு வந்த கமல் ராஜ்யசபா எம்பியாகி டெல்லிக்கு போயிட்டாரு. தமிழ்நாட்டுல மட்டும் நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கல, அக்கம் பக்கத்து மாநிலங்களையும் நடிகர்கள் கட்சி ஆரம்பிச்சாங்க. அவங்கள முக்கியமான நடிகர் ஆந்திர சூப்பர் ஸ்டார் என்டிஆர் என்கின்ற என் டி ராமாராவ். ஆந்திராவுல தெலுங்கு தேசம்னு புது கட்சி ஆரம்பிச்சு ஒரே தேர்தலில் ஆட்சியை பிடிச்சு முதலமைச்சரானவர் என்டிஆர். அவர் ஆரம்பிச்ச கட்சி இப்போவும் நல்லபடியா இருக்கு, ஆந்திராவோட ஆளுங்கட்சியா இருக்கு. என்டிஆர் மாதிரி முதலமைச்சராக்கி விடலாம்னு கட்சி ஆரம்பிச்ச இன்னொரு சூப்பர் ஸ்டார் மெகா ஸ்டார் சிரஞ்சீவி. இரண்டாயிரத்தி எட்டுல பிரஜா ராஜ்யம்னு அரசியல் கட்சி ஆரம்பிச்ச சிரஞ்சீவி இரண்டாயிரத்தி ஒன்பதுல தேர்தலில் இறங்கினாரு. ஆனா அந்த தேர்தலில் சிரஞ்சீவி கட்சிக்கு பதினெட்டு எம்எல்ஏக்கள் கிடைச்சாங்க. ஆனா அதுக்கு மேல தன்னால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு முடிவெடுத்த சிரஞ்சீவி தன்னோட கட்சியை காங்கிரஸ்ல இணைச்சுக்கிட்டாரு. ஆந்திர மெகாஸ்டார் சிரஞ்சீவி அரசியல் கட்சி ஆரம்பிச்ச மாதிரி கன்னட ரியல் ஸ்டார் உபேந்திராவும் இரண்டாயிரத்தி பதினேழுல கேபிஜே கட்சிக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு. பிறகு அந்த கட்சியிலிருந்து அவரே வெளியேறி இரண்டாயிரத்தி பதினெட்டுல உத்தம பிரஜா கீய கட்சின்னு புது கட்சியை ஆரம்பிச்சாரு. பிரஜாக்கியம்னா ஜனநாயகம்னு அர்த்தம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் தன்னோட கட்சியை களமிறக்கினாரு உபேந்திரா. ஜெயிக்கலனாலும் கூட கட்சியை நடத்திட்டு வராரு உபேந்திரா. ஹீரோக்களும் வில்லன்களும் கட்சி ஆரம்பிச்ச சூழல்ல அரசியல் கட்சி ஆரம்பிச்ச முதல் நடிகைங்கிற பெருமை நடிகை விஜயசாந்திக்கு தான் கிடைச்சது. தெலுங்கானா தனி மாநிலம் வேணும்னு ஆந்திராவுல போராட்டம் நடந்தப்போ தள்ளி தெலுங்கானான்னு புதிய அரசியல் கட்சி ஆரம்பிச்சாங்க நடிகை விஜயசாந்தி. அவரோட கட்சி பெருசா ஜெயிக்கல, அதனால வெவ்வேறு கட்சிகளுக்கு போயிட்டாங்க. ஆனாலும் அரசியல் கட்சி ஆரம்பிச்ச நடிகைங்கிற பெருமை விஜயசாந்திக்கு மட்டுமே சொந்தம். அண்ணனோட தோல்வியை பார்த்த பிறகும் துணிச்சலா தனி கட்சி ஆரம்பிச்சவர் சிரஞ்சீவியோட தம்பி நடிகர் pawan kalyan. இரண்டாயிரத்தி பதினான்குல janasena ன்னு தனி கட்சி ஆரம்பிச்ச pawan kalyan கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி இருபத்தி ஒரு எம்எல்ஏக்கள் இரண்டு எம்பிக்கள் கொண்ட கட்சியா தன்னோட janasena வை மாத்தின pawan kalyan சந்திரபாபு நாயுடு அமைச்சரவையில துணை முதல்வரானாரு.
pawan kalyan மாதிரி அரசியல் கட்சி ஆரம்பிச்ச இளம் ஹீரோன்னு சொன்னா அது விஜய் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல தமிழக வெற்றி கழகம்ங்கிற அரசியல் கட்சி ஆரம்பிச்ச விஜய் அடுத்தடுத்து மாநாடு, பரப்புரைன்னு தீவிரமா அரசியல்ல இறங்கிட்டாரு. கட்சி தொடங்கின எல்லா நடிகர்களுமே அதன் பிறகும் சினிமாவுல நடிச்சாங்க. ஆனா சினிமாவுக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டு தான் அரசியலுக்கே வந்திருக்கேன்னு சொன்னாரு விஜய்.
என்ன இந்த செய்தி நல்லா இருந்துச்சா? இதே மாதிரி நிறைய சுவாரஸ்யமான செய்திகளை தெரிஞ்சுக்க Mr Politics யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.